இந்தியாவின் கேரளா மாநிலத்தை சேர்ந்தவர் நிமிஷா பிரியா. இவர் தாதியாக பணிபுரிந்தவர். கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஏமன் நாடு சென்று பல்வேறு மருத்துவமனைகளில் பணிபுரிந்துள்ளார். இறுதியாக கிளினிக் தொடங்க முடிவு செய்துள்ளார். ஏமன் நாட்டின் விதிப்படி தொழில் தொடங்க வேண்டுமென்றால் அந்த நாட்டின் ஒருவர் பார்ட்னராக இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் தலால் அப்டே மெஹ்தி என்பவருடன் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பழக்கம் ஏற்பட்டு பார்ட்னராக சேர்த்துள்ளார். நாட்கள் செல்ல செல்ல மெஹ்தி நிமிஷா பிரியாவை மிரட்டத் தொடங்கியுள்ளார். இது தொடர்பாக புகார் அளிக்க மெஹ்தி கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கைது செய்யப்பட்டுள்ளார். பின்னர் விடுதலையாகி வெளியே வந்த பின்னரும் தொடர்ந்து மிரட்டியுள்ளார். மெஹ்தி பறிமுதல் செய்து வைத்திருந்த பாஸ்போர்ட்டை மீட்க அவருக்கு மயக்க மருந்து செலுத்தியதாக தெரிவிக்கிறது. கூடுதல் டோஸ் செலுத்தியதால் மெஹ்தி உயிரிழந்துள்ளதாக குற்றச்சாட்டப்பட்டுள்ளது. பின்னர் ஏமனிலிருந்து வெளியேற முயற்சித்த போது கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நீதிமன்றம் மரண தண்டனை விதித்தது. பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உச்ச நீதிமன்றம் தண்டனையை உறுதி செய்தது. இந்த நிலையில் வருகின்ற பதினாறாம் திகதி மரண தண்டனை நிறைவேற்ற இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மத்திய வெளியுறவுத்துறை தொடர்ந்து இந்த விஷயம் தொடர்பாக உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் ஏமன் உள்ளூர் அதிகாரிகள் மற்றும் அவருடைய குடும்ப உறுப்பினர்களும் தொடர்ந்து தொடர்பில் இருப்பதாகவும் முடிந்த அளவிற்கு அனைத்து உதவிகளையும் வழங்கியதாகவும் தெரிவித்துள்ளது.